சென்னையில் மிக்ஜாம் புயலால் ஏற்பட்ட அதி கனமழையால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டது. மழையால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு அரசு தொண்டு நிறுவனங்கள், தன்னார்வலர்கள் மூலம் உணவு, உடை உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அதன்படி நாகை மாவட்ட தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு, இந்திய வர்த்தக தொழிற்குழுமம், தனியார் கல்லூரி தொண்டு நிறுவனங்கள், தன்னார்வலர்கள் சார்பில் வாங்கப்பட்ட குடிநீர் பாட்டில்கள், பிஸ்கட், நாப்கின், மெழுகுவர்த்தி, தீப்பெட்டி, கைலி, வெங்காயம், குழந்தைகளுக்கான உடைகள் உள்ளிட்ட மளிகை பொருட்கள் நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வாகனங்கள் மூலம் கொண்டு வரப்பட்டது. இந்த நிவாரணப் பொருட்கள் மாவட்ட நிர்வாகம் சார்பில் லாரி மூலம் சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதனை மாவட்ட ஆட்சியர் ஜானி டாம் வர்கீஸ் பார்வையிட்டு நிவாரணப் பொருட்கள் அடங்கிய வாகனத்தை வழி அனுப்பி வைத்தார். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் விக்ரமராஜா அறிவுறுத்தலின் பெயரில் இரண்டு லட்சத்து பத்தாயிரம் மதிப்பிலான நிவாரணப் பொருட்களை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைத்தார். அதன் செய்தி தொடர்பாளர் ரஜினிகாந்த், இதில் தமிழக மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன், மாவட்ட வருவாய் அலுவலர் பேபி உட்பட பலர் உடனிருந்தனர்.
மிக்ஜாம் புயலால் சென்னையில் ஏற்பட்ட பெருமழை வெள்ள பாதிப்பால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்வதற்காக எங்களது நாகை மாவட்ட நிர்வாகம் சார்பாக கேட்டுக்கொண்டதன் பேரில் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் மாநில தலைவர் திரு ஏ எம் விக்ரமராஜா அவர்கள் ஆணைக்கிணங்க வணிகர் பேரமைப்பின் நிர்வாகிகள் ஒன்றிணைந்து சுமார் இரண்டு லட்சத்தி பத்தாயிரம் மதிப்புள்ள பொருட்களை இன்று மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் வழங்கி அதனை நாங்களே டிரான்ஸ்போர்ட் வைத்து லோடு ஏற்றி கொடுத்து மக்களுக்கு உதவிக்கரம் நீட்டியிருக்கிறோம். நன்றி. ரஜினிகாந்த், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு செய்தி தொடர்பாளர்.
இதோ வருவான்.
அப்படியே போதலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.